தமிழகத்தின் வீரதவ புதல்வன் திருப்பூர் குமரன் இளம் வயதிலிருந்தே தேசத்தின் மீது அன்பு கொண்டவர். அந்நாளில் இந்தியா சுதந்திரத்திற்காக கொதித்துக் கொண்டிருந்தது. காந்திஜி தலைமையில் சுதந்திர போராட்டம் எங்கும் பரவியது. ஒருநாள் திருப்பூரில் பெரும் எதிர்ப்பு பேரணி நடைபெற இருந்தது. அந்த பேரணியில் குமரன் கலந்து கொண்டு விடுதலை விடுதலை என்று முழங்கினார். அவரின் கையில் அன்றைய காலத்தில் தடை செய்யப்பட்ட இந்திய தேசிய கொடி. பேரணி முன்னேறிக் கொண்டிருக்கும்போது பிரிட்டிஷ் போலீசார் அதை நிறுத்த முயன்றனர். கொடியை கீழே விடு என்று கத்தினார்கள். ஆனால் குமரன் ஒரு அடியும் பின்வாங்கவில்லை. அதிகாரிகள் தாக்கத் தொடங்கினர். ஆனால் குமரனின் கையை பிடித்திருந்த தேசிய கொடி ஒரு நொடியும் கீழே சரியவில்லை. காயத்தால் தடுமாறிய போதும் கொடியை உயரத்தில் பிடித்தபடி குமரன் விழுந்தார். அவரின் உயிர் பிரிந்தது. ஆனால் கொடி கீழே விழவில்லை. அவர் அன்றே வரலாற்றில் கொடிகாத்த குமரன் என்று என்றென்றும் பிரமிக்கத்தக்க வீரராக எழுதப்பட்டார்.